சூரா ஃபுர்கானுடைய பத்தாவது ஆயத்தில் தபாரோ கல்லதி அல்லாஹ் பரக்கத் பொருந்தியவன் சுரா ஃபுர்கான் அறுபத்தி ஓராவது ஆயத்தில் தபாரோ கல்லதி வானத்தில் கோள்களை படைத்தவன் பரக்கத் பொருந்தியவன் சுரா ஃபுர்கான்ல மாத்திரம் இந்த தபார கல்லதி என்ற ஆயத் மூன்று தடவை வந்திருக்கு அடுத்தது அடுத்ததுலுமின் அடுத்தது ரஹ்மான்ல வல் இக்ராம் அந்தஸ்தும் கண்யமும் பொருந்திய அல்லாஹுடைய பெயர் பரக்கத் பொருந்தியது எட்டாவது அதாவது சூரத்துல் முல்குடைய முதல் வசனம் ോ അവ അരണ്ടാവിയ எவன் வசம் வானங்களுடைய ஆட்சி பூமியுடைய ஆட்சி வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில் உள்ள விடயங்களுடைய ஆட்சி எல்லாம் யாரிடம் இருக்குதோ யார்ட்டு இருக்கு வானத்துடைய ஆட்சி அல்லா இடம் பூமியுடைய ஆட்சி அல்லாஹுடம் வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில் உள்ள எல்லா விடயங்களுடைய ஆட்சியும் அல்லாஹுடம் அது மாத்திரமல்ல அல்லாஹுடம்தான் உலக முடிவுடைய அறிவு இருக்குது எப்போ கியாமத்து வரும் எப்போ உலகம் அழியும் என்ற அறிவும் அல்லாஹுடம் தான் இருக்கிறது ஒ இலைஹி ஒரு நாள் நீங்கள் அல்லாஹும் பக்கம் மீட்டப்படுவீர்கள் அல்லாவை சந்திக்க போவீங்க உன் யார்ட போகிறோம் ஒரு நாளைக்கு நாங்கள் நினைக்கப்படாது உடம்ப கொண்டு போய் கபரில் வச்சது அழிஞ்சிருவோம் இல்லை இன்னா இந்நாளி ராஜூன் அல்லாவிடத்துல ஒரு நாள் போக இருக்கிறோம் ரெண்டாவது அல்லாஹ் சொல்ற மூன்றாவது ஷஃபா

யாரும் சொந்தமாக்கி கொள்ளமா எந்த சிலைகளோ எந்த கடவுள் என்ற உலகத்தை சொல்கிறாங்க யாருமே சொந்தமாக்கி கொள்ள மாட்டார்கள் அல்லாவிடத்தில் பரிந்துரை பேசுவதற்கு பில் ஹக்கா யாரு களிமா சொன்னாங்களோ அவங்கள தவிர ஷஹிதபில் ஹக்கண்ட களிமோட பேர் களிமா சொல்லி அல்லாவுடைய நம்பிக்கையில் பூமியில் வாழ்கிறாங்களே இவங்கள தவிர ஓஹூம் யானமுன் ஓஹூம் யானமு அவங்களுக்குத்தான் அல்லாவை பற்றி உள்ள அறிவு இருக்குது அல்லா அப்ப அல் களிமா சொல்லி நம்பிக்கையில் கீழில் வாழ்கிறாங்களே இவங்கட ஷஃபாத் ஏற்றுக்கொள்ளப்படும் இவங்க பேசினா ஏற்றுக்கொள்ளப்படும் இவங்க அல்லாகுவ பற்றி சரியாக அறிந்து இந்த பூமியில் வாழ்கிறார்கள் மூன்றாவது நான்காவது நபியே அவர்களிடம் நீங்க கேட்டால் உங்களெல்லாம் படைச்சது யாரப்பா உங்களை படைச்சது அப்படின்ட்டு கேட்டா லய கோலு அல்லா அவங்க சொல்லுவாங்க நிச்சயமா சத்தியமா படைச்சது யாரு அல்லாஹ் தான் அல்லாவை ஏற்றுக்குவாங்க ஆனா தனி அல்லாக்கு செய்ய இல்லாத அவங்க சொல்லுவாங்க சிறுக்கு வச்சிருவாங்க அல்லாவாலை எப்படி தனியை செய்கிறது அல்லாவாலை படைச்சி சாப்பாடு தந்து எப்படி செய்கிறது அப்போ அல்லாஹ் கேட்குறான் சரி உங்களை படைச்சது அல்லான்னு ஏற்றுக்கொண்டா எங்கப்பா போறீங்க உங்களை புத்தி எங்கே போயிட்டு ஏற்றுக்கொள்ளுங்கள் அல்லாவை இதெல்லாம் உலகத்தில் சொல்லி காட்டலாம் மவுத்துக்குப் புறம் யார் பேசுறது எல்லாம் அல்லாவை மௌத்துக்கு மவுத்துக்கு புறம் பேசல இது நாலாவது விடயம் ஐந்தாவது விடயமாக அல்லாஹ் சொல்றான் என்ன அரபில் எல்லாத்துக்கும் ஒரு வார்த்தை தான் மக்காலா கவுல் அப்படின்னா நபி அவங்க அல்லாஹுடத்தில் முறையிடுறாங்க நான் எவ்வளோ சொல்லியும் இவங்க ஏற்றுக்கொள்கிறாங்க இல்லையா என்ன முறையிடுறாங்க எவ்வளோ இவங்களுக்கு தாவத்து கொடுத்து என்ன செய்றாங்க இவங்க ஒன்ன இல்லையா இல்லையால்லா அப்படின்ட்டு நபி அவங்க அல்லாஹ்டத்தில் சொல்றாங்க இந்த ஐந்து விடயத்துக்கு அல்லா பதில் சொல்கிறான் என்னென்ன அஞ்சு விடயம் இப்போ இவங்க அல்லாக்கு பிள்ளை இருப்பதாக சொல்றாங்க அதுக்கு தான் அல்லாஹ் பதில் சொல்கிறேன் அல்லாக்கு பிள்ளை இருந்தா நபியை சொல்லுங்க நான் தான் முதல் முதலாக வணங்குவேன் அந்த பிள்ளைய நீ தூய்மையானவன் வானங்கள் பூமி யாரெல்லாம் புறக்கணிக்கிறாங்களோ விட்டுங்கன்ற அல்லா ஐந்து விடயத்தை சொன்னான் முதலாவது வானத்திலும் தான் வானத்துடைய ஆட்சியும் அல்லாஹுடம் பூமியுடைய ஆட்சியும் அல்லாஹுடம் அவன் ஹக்கீம் அலீம் இரண்டாவது பறக்கத் பொருந்தியவன் வானங்கள் பூமி அதற்கு மத்தியுள்ளே ஆட்சி எவன் வசம் இருக்கிறதோ அவன் பறக்கத் பொருந்தியவன் அவனிடம்தான் கியாமத்துடைய அறிவு இருக்கிறது அவன் பக்கம்தான் மீட்டப்படுவீர்கள் மூன்றாவது அல்லாகுளத்தில் அல்லாவை ஏற்றுக்கொள்ளவங்களை தவிர வேறு யாரும் பேச முடியாது நாலாவது எல்லாம் படைத்தவங்க யாருன்னு கேட்டால் அல்லான்னு சொல்லுவாங்க அவையே அல்லா விட்டு புறமுது காட்டுறீங்க நபி அவங்க முறையிட்டாங்க யாரோ என்ற கூட்டம் ஈமான் கொள்ளுது இல்லையே என்ற இந்த ஐந்து கல்லா ஒரு அழகான பதில் அல்லா என்ன பதில் அந்த ஒரு ஆயத்தில் மூன்று விடயம் அடங்கியிருக்கு எத்தனை விடயம் அடங்கியிருக்குது மூன்று விடயம் சலா இதுதான் வானத்துடைய அதபு இதன் அதி வஸ் கரீமுன் அதபுன் சமாவி வானத்துடைய ஒழுக்கம் இது வானத்துடைய ஒழுக்கம் என்னும் நபியே அவங்கள அப்படியே மன்னிச்சிருங்க விட்டுருங்க கோவத்தோட விட்டுருங்க ஏத்துக்கொண்டு விடுறதல்ல சமாளிச்சிடு நானும் உங்களோட பாட்டிதான் அப்படி அது முனாஃபியம் கோவத்தோட மன்னிச்சிருங்க இரண்டாவது சொல்லுங்க அவங்கள பார்த்து சலாம் என்ன சொல்லுங்க இது காணிக்கை சலாம் அல்ல இது அஸ்ஸலாமு வலைக்கம் காணிக்கைக்கு சொல்லுவோமே அந்த சலாம் இல்லை இது மாறி வழங்கிடப்படாது இந்த சலாமுக்கு பேர் வந்து இது எச்சரிக்கையுடைய சலாம் இது சலாம் ஹுஜ்ரான் சலாம் முதாரிக்கா இது சலாம் சொல்லுங்க ஆ ரெண்டாவது மூன்றாவது அவங்க வெகு சீக்கிரம் விளங்கி கொள்ளுவாங்க எப்போ அவங்களோட கண் பொத்திப்படுமோ அப்போ விளங்கி கொள்ளுவாங்க அல்லாக்கு பிள்ளை இருக்குதா அல்லாஹ் என்பவன் யார் என்பதை விளங்கி கொள்ளுவார்கள் இந்த மூன்று விடயத்தையும் அல்லாஹ் சொல்லிக் கொடுக்குறோம் என்ன விடயம் முதலாவது என்ன விடயம் அவங்கள விட்டுருங்க ரெண்டாவது என்ன விடயம் சலாம் சொல்லிடுங்க மூணாவது என்ன விடயம் விளங்குவாங்க குர்வானில்

அஞ்சு சொல்கிறான் அவங்க விளங்கி கொள்ளுவாங்க விளங்கி கொள்ளுவாங்க விளங்குற நேரம் வெகு சீக்கிரம் வரும் அல்லாஹ் இந்த அஞ்சு இடங்கள்லையும் சொல்றான் ஆகவே சகோதர சகோதரிகளே நாங்க ஏற்றுக்கொள்ளணும் எங்கட ரப்ப தவிர தவிரங்களுக்கு வேற யாரும் இல்லை அஷ்ஹது அல்லாஹ் இல்லாஹில்ல அல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு அசூலு அல்லாஹுவ தவிர எங்களுக்கு வேற கடவுள் கிடையாது அல்லாஹுவ பத்தியே அல்லாஹ் சுரா ஸுஹ்ருஃப் உடைய எண்பத்தி ஓராவது ஆயத்திலிருந்து எண்பத்தி ஒன்பதாவது ஆயத்து வரைக்கும் அல்லாஹ் சொல்லி முடித்தான் எனவே இன்றைய பாடத்துடைய சுருக்கமாக அல்லாஹ் அவன் ரஹ்மான் அவனுக்கு எந்த புள்ளையும் கிடையாது அவன் ரபுஸ் السماوات والارض رب العرش அவன்தான் வானத்திலும் இறைவன் பூமிக்கும் இறைவன் அவன்தான் ஹக்கீமுன் அலீம் அவன் பரக்கத் பொருந்தியவன் அவனிடம்தான் உலக முடிவின் அறிவு இருக்குது அவன் பக்கமே மீட்டப்படுவீர்கள் அல்லாஹூடத்தில் களிமாவை ஏற்றுக்கொண்டவங்கள தவிர வேறு யாரும் பேச முடியாது என்று சொல்லி அல்லாஹ் கடைசியாக மூன்று விடயத்தை சொல்லி முடித்தான் மன்னிச்சிருங்க நபியே சலாம் சொல்றங்க வெகு சீக்கிரம் விளங்கி கொள்ளுவாங்க என்று சொல்லி அல்லாஹ் முடித்து கொண்டான் أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كان للرحمن ولد فأنا أول العابدين سبحان رب السماوات والأرض رب العرش أما يصفون فذرهم يخوضوا ويلعبوا حتى يلاقوا يومهم الذي يوعدون حتى يلاقوا يومهم الذي يوعدون وهو الذي في السماء اله وفي الارض اله وهو الحكيم العليم وتبارك الذي له ملك السماوات والارض وما بينهما وعنده علم الساعه واليه ترجعون ولا يملك الذين يدعون من دونه الشفاعه الا من شهد بالحق وهم يعلمون ولئن سالتهم من خلقهم ليقولن الله فانا يؤفكون وقيله يا رب ان هؤلاء قوم لا يؤمنون فاصفه عنهم وقل سلام فسوف يعلمون سبحان ربك رب العزه عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين